Hello guys, this is my first vlog. நான் வந்து பியூட்டி பார்லரில் இருக்கிறேன். நான் பியூட்டி பார்லரில் என்னென்ன திங்ஸ் வேணும், என்னென்ன இருக்கும் எல்லாத்தையும் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கண்ணாடி, இது வந்து சேரு. இதில் உட்காந்து தான் ஐப்ரோ பண்ணுவோம். இது நான் கண்ணாடியில் தெரியுதா? இது வந்து பெடிக்யூர், இதில் பெடிக்யூர் பண்ணுவாங்க. இது பெடிக்யூர் சேரு. இது ஹேர் கட்டிங் இதில் பண்ணுவாங்க. இது ட்ரே. இது எல்லாமே எல்லா திங்ஸ் வைக்கலாம். இந்த ப்ளோ ட்ரையர் எப்படி எடுத்து இந்த வைக்கலாம். கண்ணாடி ஸ்டாண்ட் இருக்குது. இந்த ஐப்ரோ எடுக்கிறதுக்கு நிறைய ஐப்ரோ த்ரெட்டு. அப்புறம் அழகாக டெக்கரேஷன் இருக்குது. ஏசி இருக்குது. இங்கே ஒரு பாப்பா பத்து இருக்குது. இது வந்து ஹேர் வாஷ்க்கு. இது வந்து மசாஜ் பண்ணுவாங்க இங்கே. பார்த்துட்டிங்களா கைஸ், எப்படி இருக்குது டெக்கரேஷன்? beautyparlour எப்படி இருக்கு அது பார்த்து சொல்லுங்கள். Okay, bye guys. Video நல்லா இருந்தால் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.